இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அருந்ததியர் வளர்ச்சியை முடக்கும் திருமாவளவன், கிருஷ்ணசாமி, சீமானை எதிர்த்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் மாபெரும் பேரணி நடத்த உள்ளதாக ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் செய்தார். சீராய்வு மனு தாக்கல் செய்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்த்து திருமாவளவன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் இன்றைக்கு அதை தமிழ்நாட்டிலே ஒரு பரப்புரைகளாக இன்றைக்கு தமிழகத்தில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த மூன்று விழுக்காடு எப்படி பதினெட்டு விழுக்காட்டிலிருந்து எடுத்து கொடுக்கலாம், அவர்களுக்கு தனியாக வழங்க வேண்டும் என்று அவர்கள் தவறான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே வழங்கிய பல இடஒதுக்கீடுகளும் உள்ளிட ஒதுக்கீடு தான், முன்னுரிமை அடிப்படை தான் எல்லாமே. ஏதோ வெறும் அருந்ததியர்களுக்கு கொடுத்தது மட்டுமே உள்ளிட ஒதுக்கீடோ அல்லது முன்னுரிமை அடிப்படையிலோ கிடையாது. எல்லாருக்கும் கொடுத்தது முன்னுரிமை அடிப்படையில் தான். இதையெல்லாம் யாரும் எதிர்க்காத நிலையில் இப்போது அருந்ததியர்களுக்கு மட்டும் கொடுத்தது முன்னுரிமை அடிப்படையில கொடுத்து விட்டார்கள் என்று இப்போது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்க நாங்க என்ன கேட்கிறோம்னா, டாக்டர் கிருஷ்ணசாமியோ திருமாவளவனோ உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கு ஜனார்த்தனன் குழு என்று நீதியரசர் ஜனார்த்தனன் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. நான் என்ன கேட்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் அந்த குழு கிட்ட போய் கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார்களா? ஏன் கொடுக்கவில்லை? ஏன் கொடுக்கவில்லை? அப்ப அப்ப கொடுக்காம இப்போ திருமாவளவன் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க உள்ளிட ஒதுக்கீடுக்கு ஆதரவு ஆதரவு ஆதரவுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்ப சென்னையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலையும் ஆதரவுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்துல போய் சீராய்வு மனு தாக்கல் பண்றாரு. அந்த சீராய்வு மனு என்ன? இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். நிறுத்தி வைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? உள்ளிட ஒதுக்கீட்டை தடுத்து நிறுத்துங்கன்னு அர்த்தம். இங்க என்ன சொல்றாரு? நாங்க உள்ளிட ஒதுக்கீடுக்கு ஆதரவாளர்னு சொல்றாரு. அங்க போய் டெல்லியில போய் என்ன சொல்றாரு? தீர்ப்பை நிறுத்தி வைங்கன்னு சொல்றாரு. ஆக அவர் இரட்டை வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த விஷயத்தை பொறுத்தளவு.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.